ஸ்ரீ குமரகுருபர சுவாமிகள் அருளிச் செய்த நீதிநெறி விளக்கம் பாடல் முப்பத்தைந்து. இப்பாடல் பெரியாரை பிழைத்தல் தீது என்கின்றது. பணியப்படுவார் புறங்கடையராக தனிவில் களிப்பினால் தாழ்வார்க்கு அணியது இளையாள் முயக்கெனினும் சேய்த்தன்றே மூத்தாள் புணர்முலை போகும் கொளல். இதன் பொருள், தம்மால் வணங்கி எதிர்கொள்ளுதற்கு தகுதியுடைய சான்றோர்கள் தம்மை காண்பது கருதி தம் தலைவாயில் புறத்தே வந்து இருப்ப குறைவில்லாத செல்வ மகிழ்ச்சியினால் விரைவில் எதிர் சென்று அவர்களை வணங்காமல் காலம் தாழ்ந்து இருக்கும் அரசர்க்கு இளையவளாகிய திருமகளின் சேர்க்கை அதுபொழுது நெருக்கமானதாக இருப்பினும் மூத்தவளாகிய மூதேவியினிடத்து இன்பம் கொள்ளுதலும் தொலைவில் உள்ளதன்று, அதுவும் அண்மையில் உள்ளதேயாம். இப்பாடல் வகைமாண்ட வாழ்க்கையும் வான்பொருளும் என்னாம் தகைமாண்ட தக்கார் செரின் என்ற குறளை நினைவுபடுத்துவதாக அமைந்துள்ளது.